ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதிய சங்கரரை பரிசோதனை செய்வதற்காக வியாசரே ஒரு பெரியவர் போல் வந்து அவரோடு சொற்போராடி பிறகு சங்கரர் வந்தவர் வியாசர் என்பதை புரிந்து கொண்டு அந்த வாதத்தை நிறுத்தி அவரை வணங்கி அந்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். பிறகு நான் வந்த காரியம் முடிந்துவிட்டது, நான் இத்தோடு என்னுடைய துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு என்னுடைய இருப்பிடம் செல்கின்றேன் என்று சங்கரர் சொன்னவுடன் அவர்களுடைய சிஷ்யர்கள் எல்லாம் மிகவும் வருத்தப்பட்டார்கள். சீடர்களின் முகத்தில் சோகக்கலை படர்ந்தது. உயிருக்கு உயிராய் உணர்வுக்கு உணர்வாய் வாழும் தம் குருதேவர் போக வேண்டும் என்று கூறிய சொல்தான் அவர்களை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் நாம் நேற்று உரையை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். என்னத்தான் உறவுகளை துறந்து துறவியானாலும் குருநாதரை பிரிவது என்றால் எந்த உத்தம சீடனுக்கும் துயரம் கண்டிப்பாக வரும். உள்ளம் உடைந்து போனார் பத்மபா பத்மபாதர். அவருடைய இரு நயனங்களிலிருந்தும் கண்ணீர் கொட்டியது. பத்மபாதர் விழிகளில் திரண்டிருந்த கண்ணீரையும் சங்கரர் கண்களில் திரண்டிருந்த கண்ணீரையும் வியாசர் உற்று நோக்கினார். வழிகின்ற கண்ணீர் ஒன்றுதான், காரணம்தான் வேறு. மண்ணில் விழ வழிந்த பத்மபாதரின் கண்ணீர் நம் குருநாதர் இந்த மண்ணில் இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதற்காக, சங்கரரின் கண்ணீரோ இந்த மண்ணை விட்டு போவதற்கு விடைபெறுவதற்காக. இந்த இரண்டையும் பார்த்த வியாசருடைய கமல கண்களிலும் கண்ணீர் சிந்தியது. ஆனாலும் அதை யாரும் பார்க்காதபடி மறைத்துக் கொண்டார். வியாசர் சங்கரரின் யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தாங்கள் உரை எழுதியது போதாது, அதன் பிரிவான அத்வைதத்தை பல நாடுகளுக்கு சென்று பரப்ப வேண்டும். எதிர்ப்பாளரை வென்று அவர்கள் கொள்கைகளை நிராகரித்து அத்வைதத்தை நிலைநிறுத்துவீராக. உம்மிடத்தில் இந்த கடமையை ஒப்படைக்கின்றேன். இந்த கடமையை முற்றுப்பெற செய்வதற்கு இன்னும் பதினாறு ஆண்டுகள் தருகின்றேன். அதற்குள் உங்கள் பணியை முடியுங்கள் என்று வியாசர் கூறினார். வியாசர் கட்டளையை சங்கரர் சிரமேற்கொண்டார். சங்கரருக்கு விதித்த வயது நான்கு தான். உபநயனம் இன்னொரு பிறவி போன்றது. ஆகையால் மேலும் நான்கு ஆண்டுகள் சேர்ந்து எட்டாகியது. எட்டு வயதில் முதலை காலை கவ்வியது. அதனால் அன்னையிடம் துறவரத்துக்கு அனுமதி பெற்று முதலிலிருந்து விடுபட்டார். துறவரம் பூண்டதனால் ஆயுள் இருமடங்காகியது. அதாவது ஆயுள் பதினாறு ஆண்டுகள் ஆகியது. அதுவும் இப்போது முடியும் தருவாயில் இருந்தது. அதனால்தான் வியாசரிடம் நான் போக வேண்டும் என்று வேண்டினார். வியாசரோ அதனை ஏற்காது, அத்வைதத்தை எங்கேனும் பரப்ப வேண்டும், எல்லா இடத்திலும் பரப்ப வேண்டும் என்று அவருக்கு மேலும் பதினாறு ஆண்டுகள் தந்தார். ஆக சங்கரரின் ஆயுள் முப்பத்தி ரெண்டு ஆண்டு ஆயிற்று. சங்கரரின் உரை சொல்லழகும் பொருளழகும் கொண்டது, தெளிவாக இருக்கும், ஆழமான கருத்துக்களை உடையது.
பேரறிஞர்களால் பாராட்டப்படுவது. பிரம்மத்தை அவர் அழகிய உரைநடையில் வர்ணித்திருக்கின்றார். அதனால்தான் சங்கரருடைய உரையை உரைகளின் குரு என்று பத்மபாதர் போற்றுகின்றார். அந்த உரைக்கு வியாசரின் அங்கீகாரமும் கிடைத்துவிட்டது. இனி அதன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? அத்வ அத்வைத்தத்தை பரப்புவான் வேண்டி வியாசர் விடுத்த கட்டளைக்கேற்ப சங்கரர் தன்னுடைய பயணத்தை மேற்கு திக்கை நோக்கி தொடர்ந்தார். காசியை விட்டு புறப்பட்ட அவர் பிரயாகை என்றும் திரிவேணி என்றும் வழங்கும் புனித ஸ்தலத்துக்கு வந்து சேர்ந்தார். கங்கையையும் யமுனையையும் கண்ணு கண்ணுக்கு புலனாகாத அத்தர்பாகினியாக சரஸ்வதியும் கலக்கும் இடம் அது. வேணி மாதவனும் சோமமேஸ்வரனும் கருணை பாலிக்கும் திவ்ய ஸ்தலத்தை இன்றைக்கு அலகாபாத் என்று அழைக்கின்றார்கள். இலாகாபாத் என்றும் அழைப்பார்கள். பிரயாகை முழுவதும் குமாரில பட்டர் என்பவர் உமித்தி பிரவேசம், அதாவது துஷாக்னி பிரவேசம் என்று சொல்வார்கள், அதை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற பேச்சே எங்கும் பரவி இருந்தது. உமித்தி பிரவேசம் என்றால் என்ன? உமியை நிறைய சேகரித்து அதற்கு நெருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கனியும் அளவும் அந்த தீயை அப்பப்போது மூட்டி கொண்டு வந்து கனிந்த பின், அதாவது நன்றாக பற்றிய பின் அந்த அக்னியில் உடலை இட்டு சுருக்கிக் கொள்வதே உமித்தி பிரவேசம் என்கின்ற தூஷாக்னி பிரவேசமாகும். சாவதற்கு ஏற்படுத்திக் கொள்ளும் மிக பயங்கரமான வழி அது. உடம்பை சித்திரவதை செய்து உயிரை விடும் வழி. இத்தகைய கொடூரமான வழியில் மரணத்தை அடையும் வழியைத்தான் குமாரில பட்டர் மேற்கொண்டார். இதை ஏன் அவர் செய்தார்? குரு துரோகம் செய்வதற்காக அவரே மேற்கொண்டார். அதாவது தனக்குத்தானே இந்த கொடிய தண்டனையை விதித்துக் கொண்டார். தொடர்ந்து இதை பற்றிய நிகழ்வுகளை நாளைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.